விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். ஆசிய கிண்ண போட்டிகள் விறுவிறுப்பாக இடம்பெற்று வருகின்றன. ஆசிய கிண்ண போட்டிகளிலே நேற்றைய நாளிலே மிக முக்கியமான ஆட்டம் Pakistan மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் அணிகளுக்கு இடையிலான போட்டி. இந்த ஆட்டம் நடக்குமா நடக்காதா என்று சொல்லி ஏராளம் சிக்கல்கள் இருந்தன. Pakistan முக்கியமான கோரிக்கையை முன்வைத்திருந்தது எப்படி என்று சொன்னால், மேட்ச் ரெஃப்ரி பைக்ராஃப்டை நீக்க வேண்டும், நீக்கினால்தான் நாங்கள் போட்டிகளிலே பங்கேற்போம் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். ICC அதற்கு அவ்வளவு பெரிதாக தலை சாய்க்கவில்லை. இதனால் ஒரு மணத்தியாலம் போட்டி தாமதமானது. போட்டி தாமதமாகி பின்னர் Pakistan Cricket சபையினுடைய தலைவர் நக்வியினுடைய பணிப்புரையின் பிரகாரம் Pakistan அணி மைதானத்துக்கு வந்து சேர்ந்திருந்தது. ஒரு மணி நேரம் தாமதமாகித்தான் போட்டி நேற்று ஆரம்பமாகியது. Pakistan கடுமையாக இறுதி வரைக்கும் மிரட்டி பார்த்தது, போராடி பார்த்தது. ஆனால் ICC அதில் எது விதமான ஒத்துழைப்புகளையும் Pakistan உக்கு கொடுக்கவில்லை. இறுதியில் Pakistan அணி போட்டியிலே பங்கேற்றது. போட்டியிலே பங்கேற்றதன் மூலமாக நேற்று ஐக்கிய அரபு அமீரகத்தை வென்றிருக்கிறார்கள். வென்றிருப்பதன் மூலமாக இப்போது சூப்பர் போவுக்கு Pakistan தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. குழு பியிலிருந்து India Pakistan அணிகள் இப்போது சூப்பர் போவை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. குழு ஏ தான் இப்போது சிக்கலுக்குரிய நிலையில் இருக்கிறது. இலங்கை அதிகமாக தேர்வு செய்யப்பட்ட நிலையில் தான் இருக்கிறது. ஆனால் Cricket டிலே எதுவும் நடக்கலாம் தானே. சில வழிகளில் ஆப்கானிஸ்தான் மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டியில் ஆப்கானிஸ்தான் ஒரு சாதாரணமான ஒரு வெற்றியை பெறுமாக இருந்தால் இலங்கையும் ஆப்கானிஸ்தானும் குழு ஏயிலிருந்து சூப்பர் போவுக்கு தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இப்போதைய நிலையில் உருவாகி இருக்கின்றன. சரி, நேற்றைய நாளில் இடம்பெற்றிருக்கின்ற போட்டி Pakistan உக்கு வெற்றி கிடைத்திருப்பதன் மூலமாக இந்தியாவிற்கு ஒரு மறைமுகமான அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது. இந்த இந்தியாவிற்கு மறைமுகமான அழுத்தம் என்னவென்று சொல்லி சொன்னால், India Pakistan அணிகளுக்கிடையில் இன்னும் ஒரு போட்டி வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறப் போகிறது. ஏற்கனவே எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அஸ்வின் சொன்னார், இனிமேல் ஆசிய கிண்ணத்துக்கு நாங்கள் எங்களுடைய ஃபர்ஸ்ட் லெவனை அனுப்பக்கூடாது, செகண்ட் லெவனை அனுப்ப வேண்டும், அதாவது ஒரு பி டீமை அனுப்ப வேண்டும், எல்லா அணிகளும் மோசமாக விளையாடுகின்றன என்று சொல்லியிருந்தார். சுனில் கவாஸ்கர் சொல்லி இருக்கிறார், இப்போதைய Pakistan அணி உள்ளூரில் இருக்கின்ற ஒரு அணிக்கு சமமானது என்று சொல்லி சொல்லி இருக்கிறார். சௌரவ் கங்குலி ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார், நாங்கள் விளையாடிய காலத்தில் ஜாவேத் மியண்டாட், வக்கார் யூனிஸ், வசீம் அக்ரம், இன்சமாமுல்லக், ஷாயிப் அக்தார் என்று சொல்லி எப்படி உலக யூசுப் யோஹானா என்று சொல்லி முகமது யூசுப் எப்படி உலகத்தரம் வாய்ந்த வீரர்களோடு நாங்கள் விளையாடினோம். அப்போது Pakistan அணி என்று சொன்னால் ஒரு ஃபயரான ஒரு அணியாகத்தான் Pakistan இருந்தது. இப்போது இருக்கின்ற Pakistan அணியில் மேட்ச் வின்னர் யார், ஒரு நல்ல பேட்டர் யார், ஒரு போலர் யார், இது என்ன Pakistan அணியா என்று சொல்லி சௌரவ் கங்குலி கேட்டிருக்கிறார். இப்படி சமூக வலைத்தளங்களிலே எக்குத்தப்பான தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்க இர்ஃபான் பதான் இன்னும் ஒரு படி மேலிறங்கி வந்து சொல்லி இருக்கிறார், இப்போதே இந்த Pakistan அணி எங்கள் நாட்டில் இருக்கின்ற ஒரு மும்பை, கர்நாடகா இவ்வாறான மாநில அணிகள் கூட இந்த Pakistan அணியை தோற்கடித்து விடும் என்று சொல்லி ஏளனமாக பேசியிருக்கிறார். இந்த ஏளனமான பேச்சுக்கள் எல்லாவற்றிற்கும் சில வழிகளில் Pakistan பதிலடி கொடுத்தால் என்ன? வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி சூப்பர் போவிலே இந்த இரண்டு அணிகளும் மீண்டும் ஒரு தடவை முட்டி மோத காத்திருக்கின்றன. இதில் இருக்கின்ற விஷயம் எப்படி என்று சொன்னால், Pakistan இந்த அவுட் ஆஃப் சிலபஸ் என்று சொல்வார்கள் தானே, அப்படி அப்படியான ஒரு நிலையிலே தான் Pakistan இருக்கிறது. இதனால் அப்படிப்பட்ட Pakistan போட்டியிலே உயிர் பெற்று வந்து இந்தியாவை தோற்கடித்தால் என்ன? Pakistan உக்கு எங்களுக்கு இனி ஒன்றும் இல்லை, நாங்கள் அவமானங்களை சந்தித்து விட்டோம், தோல்விகளை சந்தித்து விட்டோம், எங்களுக்கு பெரிதான எதிர்பார்ப்புகள் எங்கள் ரசிகர்களுக்கும் இல்லை, ஒட்டுமொத்தமான ஆசிய நாட்டவர்களுக்கும் இல்லை. ஆகவே எதிர்பார்ப்புகள் இல்லாத ஒரு அணி டூ ஓ டை கேம் விளையாட துணியும். டூ ஓ டை கேம் விளையாட துணிகின்ற போது அவர்கள் அவர்களுக்கு தோல்வி வந்தால் அது ஒரு பொருட்டே இல்லை என்கின்ற ஒரு நிலை அவர்களுக்கு வந்திருக்கிறது. அப்படியான நிலையில் இருக்கின்ற போது ஒரு ஆட்டத்தை, ஒரு அட்டாக்கிங் Cricket அவர்கள் ஆடுவார்களாக இருந்தால், சில வழிகளில் கிளிக் ஆகுமாக இருந்தால் டுவெண்டி டுவெண்டி போட்டிகள் சொல்லிவிட முடியாது, எவ்வளவு பலமான அணியும் மண்கவ்வி விடும். அப்படியான ஒரு ஆட்டத்தை அவர்கள் எப்படியும் வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி ஆட முற்படுவார்கள். இந்தியாவிற்கு ஒரு மறைமுகமான அழுத்தம் இதன் மூலமாக தோற்றுவிக்கிறது. India Pakistan ஐ இவ்வளவு ஏளனப்படுத்தி, அவமானப்படுத்தி, இவ்வளவு நிலைமைகளுக்குள் தள்ளிவிட்டு ஒரு போட்டியை தோற்றால் இந்தியாவில் என்ன நடக்கும்? India ரசிகர்கள் Pakistan உக்கு எதிராக விளையாடுகின்ற ஒரு போட்டியை தோற்றால் அது இந்தியர்களுக்கு மட்டுமல்ல, ஒரு பலத்த அவமானத்தை அவர்களுக்கு தோற்றுவிக்கும். இது ஒரு ஒரு மென்டல் கேம், இது ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு நிலைமையை இப்போது இந்தியாவிற்கு ஏற்படுத்தி இருக்கிறது. Pakistan ஐ பொறுத்தவரையில் தோற்றாலும் கவலை இல்லை என்கின்ற ஒரு நிலை. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் தோற்றுவிடக்கூடாது தோற்றுவிடக்கூடாது என்கின்ற ஒரு நிலையில் India இருக்கிறது. இது உளவியல் ரீதியான ஒரு தாக்கத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தலாம். அந்த அளவிற்கு Pakistan ஒரு Cricket டை ஆடுமாக இருந்தால் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு சாமானிய Cricket ரசிகராக மிகப்பெரிய ஒரு Cricket விருந்தை நாங்கள் பெறலாம் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நேற்றைய போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களை பார்த்துவிட்டு வருவோம். நேற்றைய நாளிலும் அதே நடுவர் தான், மேட்ச் ரெஃப்ரி தான் செயற்பட்டிருந்தார். ஆனால் Pakistan Cricket தரப்பு சொல்கிறது அவர் எங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்டார்கள் என்று சொல்லி அந்த காணொலிகளையும் எனக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்படியெல்லாம் சுமூகமாக போயிருந்தால் அது ஒரு நல்ல விஷயம் என்று சொல்லலாம். Pakistan நூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து பெற்றிருந்தது. சாயும் அயூப் நேற்றும் ஒரு தடவை டக் ஆகியிருந்தார். கோல்டன் டக் முதல் பந்திலே டக் அவுட் ஆகுவது, சில்வர் டக் என்று சொல்வார்கள் இரண்டாவது பந்திலே டக் அவுட் ஆகுவது. நேற்று இரண்டாவது பந்து வீச்சிலே சில்வர் டக் ஆகியிருந்தார். ஃபர்ஹான் ஐந்து ஓட்டங்கள், சாயும் அயூப் பூஜ்ஜியம், ஃபக்கார் ஜமான் முப்பத்தி ஆறு பந்துகளில் ஐம்பது. சல்மான் அலி அகா பாபர் அசாமினுடைய ஸ்ட்ரைக் ரேட் பற்றி பேசியவர் நேற்று எழுபத்தி நான்கு ஸ்ட்ரைக் ரேட், இருபத்தி ஏழு பந்துகளிலே இருபது ஓட்டங்கள். முகமது ஹரிஸ் பதினெட்டு ஓட்டங்கள். ஷஹின் ஷா அஃப்ரிடி இந்த தொடர் முழுவதுமாக மிகச்சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார். முதலாவது போட்டியில் இரண்டு ஓட்டங்கள், ஆட்டம் இழக்கவில்லை. இந்தியாவுடனான போட்டியில் பதினாறு பந்துகளில் முப்பத்து மூன்று ஓட்டங்கள், அதிலும் ஆட்டம் இழக்கவில்லை. நேற்று இரண்டு சிக்சர்கள் விளாசினார். பதினான்கு பந்துகளில் இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள், மிகச்சிறப்பாக ஆடியிருந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது. Pakistan உக்காக நல்ல துடுப்பாட்ட நம்பிக்கை அவர்தான் கொடுக்கிறார். இதனால் நூற்று நாற்பத்தி ஒன்பது பெறப்பட்டது. ஜுனைட் சிட்டிக்கு நான்கு விக்கெட்டுகள், சிம்ரன்ஜீத் சிங் இருபத்தி ஆறு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். பதிலளித்த யுஏஇ அணி சரஃப் பன்னிரண்டு ஓட்டங்கள், முகமது வசீம் அணித்தலைவர் பதினான்கு ஓட்டங்கள், ராகுல் சப்ரா விக்கெட் காப்பாளர் முப்பத்தி ஐந்து, துருவ் பிரஷார் இருபது ஓட்டங்கள். ஏராளமான இந்திய Pakistan வீரர்கள் இந்த ஐக்கிய அரபு அமீரக அணியிலே விளையாடி இருந்தார்கள். இந்திய Pakistan ஐ பூர்வீகமாக கொண்ட வீரர்கள் நூற்று ஐந்து ஓட்டங்கள் மட்டும்தான் அவர்களால் பெறக்கூடியதாக இருந்தது. இரண்டு விக்கெட்டுகளை பதினாறு ஓட்டங்களுக்கு ஷஹின் ஷாஃப்ரிடி. ஹாரிஸ் ரவுஃபுக்கு நேற்று முதல் தடவையாக வாய்ப்பு கிடைத்தது. பத்தொன்பது ஓட்டங்களுக்கு இரண்டு. அப்ரார் அகமது நான்கு ஓவர்கள் பதிமூன்றுக்கு இரண்டு. சாயிம் அயூப் நேற்றும் ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். ஆறு சிக்சர்களை இந்த தொடரிலே ஷஹின் ஷா அஃப்ரிடி விளாசி இருக்கிறார். ஆறு விக்கெட்டுகளை சாயும் அயூப் பெற்றிருக்கிறார். மாறி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பந்து வீச்சாளர் சிக்சர்களை விளாசுகிறார், ஒரு துடுப்பாட்ட வீரர் விக்கெட்டுகளை கைப்பற்றுகிறார். நேற்று கைப்பற்றியதோடு சாயும் அயூப்புக்கு ஆறு விக்கெட்டுகள் மொத்தம். சல்மான் அலி அகாவும் நேற்றைய நாளில் ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். இன்று எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்துகின்ற ஆப்கானிஸ்தான் இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டி இருக்கிறது. இது தொடர்பான விவரங்களோடு இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். சொந்தங்களை விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய தில்லையம்பலம் தரணிதரன்.